Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இனப்படுகொலையின் அரசியல், பாகம் எட்டு. இலங்கையின் இறுதிப்போரும் காக்கும் கடப்பாடும். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அறிமுக குறிப்புகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த இலங்கையின் உள்நாட்டுப் போர் தமிழீழ விடுதலை புலிகளின் தீர்க்கமான இராணுவ தோல்வியுடன் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் முடிவுக்கு வந்தது. சிங்கள மேலாதிக்க அரசாங்கத்திற்கும் தமிழ் சிறுபான்மையினருக்கும் இடையிலான இன பதட்டங்களில் எத்னிக் டென்ஷன்ஸ் வேரூன்றிய இந்த மோதல் குறிப்பாக அதன் இறுதிக்கட்டத்தில் மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தியது. போரின் கடைசி மாதங்களில் நாற்பதினாயிரத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பிட்டுள்ளது. இந்த கடுமையான மனித உரிமை மீறல்கள் இருந்த போதிலும் காக்கும் கடப்பாடு ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் ஆர் two P என்ற சர்வதேச கொள்கை செயற்படுத்தப்படவில்லை. இது உலகளாவிய ஆளுகையின் பங்கு, சர்வதேச சமூகம் மற்றும் மனிதாபிமான தலையீட்டின் வரம்புகள் பற்றிய ஆழமான கேள்விகளை எழுப்புகிறது. இந்த கட்டுரை இலங்கையின் விஷயத்தில் காக்கும் கடப்பாடு ஏன் பயன்படுத்தப்படவில்லை என்பதை ஆராய்கிறது. இந்த முடிவை பாதித்த உள்ளூர், உலகளாவிய மற்றும் புவிசார் அரசியல் காரணிகளை ஆராய்கிறது. மேலும் சர்வதேச தலையீடு தடை செய்யப்பட்ட இதுபோன்ற நிகழ்வுகளை கருத்தில் கொள்கிறது. இறுதியாக இலங்கையில் நடந்த பாரிய அட்டூழியங்களுக்கு யார் பொறுப்பேற்பது மற்றும் சர்வதேச சமூகம் தான் உயர்த்தி பிடிக்கின்ற விழுமியங்களை இலங்கை விடயத்தில் கண்டும் காணாமல் விட்டதன் மூலம் தோல்வியுற்றதா என்பதையும் ஆராய்கின்றது. காக்கும் கடப்பாடு என்பது இரண்டாயிரத்தி ஐந்து உலக உச்சி மாநாட்டில் ஐக்கிய நாடுகள் சபையின் அனைத்து உறுப்பு நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலகளாவிய விதிமுறையாகும். இது இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள், இன அழிப்பு மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பது அரசாங்கங்களின் கடமை என்பதை உறுதி செய்கிறது. இக்காக்கும் கடப்பாடு கீழ்காணும் விடயங்களை மூன்று தூண்களாக கொண்டது. அதன் மக்கள் தொகையை பாதுகாப்பதற்கான அரசின் பொறுப்பு, இந்த பொறுப்பை நிறைவேற்ற அரசுகளுக்கு உதவுவதில் சர்வதேச சமூகத்தின் பங்கு, ஓர் அரசு தனது மக்களை பாதுகாக்க தவறினால் தலையிட வேண்டிய சர்வதேச சமூகத்தின் கடமை.
நெறிமுறைகளின்படி இலங்கையின் உள்நாட்டுப் போர் காக்கும் கடப்பாட்டை அமுல்படுத்துவதற்கான விதிகளையும் வழக்கினையும் பிரயோகிப்பதற்கான சரியான சந்தர்ப்பமாக இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக அதன் இறுதிக் கட்டத்தில் பொதுமக்கள் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருந்த போதும் அரசாங்கம் கண்மூடித்தனமாக போர் வலயத்தில் தமிழ் மக்களை குறிவைத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட போதும் கூட காக்கும் கடப்பாடு பயன்படுத்தப்படவில்லை. மேலும் சர்வதேச சமூகம் கண்டனங்கள் மற்றும் ஏழு போர் நிறுத்தத்திற்கான அழைப்புகளுக்கு அப்பால் தலையிடுவதை தவிர்த்தது. பல காரணிகள் இலங்கையில் இக்காக்கும் கடப்பாட்டை செயல்படுத்துவதில் இந்த தோல்வியை விளக்குகின்றன. அகப்புற காரணிகள். இலங்கையில் காக்கும் கடப்பாடு பயன்படுத்தப்படாமைக்கான முக்கியமான உள்ளூர் காரணங்களில் ஒன்று போரை உள் விவகாரமாக வடிவமைக்கும் அரசாங்கத்தின் உறுதிப்பாடு ஆகும். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான இலங்கை அரசாங்கம் பயங்கரவாதத்துக்கு எதிரான தனது போராட்டத்தை வலியுறுத்தி மோதலை இறையாண்மை பிரச்சினையாக சித்தரித்தது. இரண்டு உலகத் தலைவர்கள், இந்தியாவின் ராஜீவ் காந்தி மற்றும் இலங்கையின் ரணசிங்க பிரேமதாசா கொல்லப்பட்டது உட்பட தற்கொலை குண்டு தாக்குதல்களையும் படுகொலைகளையும் முன்னெடுத்த விடுதலை புலிகளை அமெரிக்கா, இந்தியா உட்பட பல நாடுகள் பயங்கரவாத அமைப்பாக பரவலாக அங்கீகரித்திருந்தன. இதை அரசாங்கம் வெளிப்புற தலையீட்டிலிருந்து தன்னை பாதுகாக்க பயன்படுத்தியது. அதன் இராணுவ பிரச்சாரம் இந்த போரை ஒரு சட்டபூர்வமான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை என்று வாதிட்டது. எதிர்காலத்தில் சர்வதேச விசாரணையை தடுக்க இலங்கை அரசாங்கம் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்தது. இது வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை வெளியேற்றியது மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் மற்றும் ஊடகங்களுக்கு மோதல் பகுதிகளுக்கான அணுகலை கட்டுப்படுத்தியது. இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாததால் பொதுமக்களின் உயிரிழப்புகளின் அளவு மற்றும் மோதலின் தன்மை பற்றிய துல்லியமான தகவல்களை நிகழ்நேரத்தில் சேகரிப்பது சர்வதேச சமூகத்திற்கு கடினமாக இருந்தது. இதனால் காக்கும் கடப்பாடு அடிப்படையிலான தலையீட்டிற்கான எந்த சாத்தியமும் இல்லாமல் போனது. இறுதிக்கட்ட போரின் போது என்ன நடக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக வெளிக்கொணருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தன. விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருந்து வருகின்ற தகவல்களை புலிகளின் பொய் பிரச்சாரம் என்று அரசாங்கத்தால் தட்டி கழிக்கவும் அத்தகவல்களை அவமதிப்பு செய்யவும் இயலுமாயிற்று. உலகளாவிய அரங்கில் ஈராக் போருக்கு பிந்திய சோர்வு சர்வதேச சமூகத்தின் இராணுவ தலையீட்டின் விருப்பத்தை மட்டுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி மூன்றில் ஈராக் மீதான சர்ச்சைக்குரிய அமெரிக்க தலைமையிலான படையெடுப்பு வெகுஜன அட்டூழியங்களை தடுப்பது என்ற போர்வையில் நியாயப்படுத்தப்பட்டது. அது மனிதாபிமான தலையீட்டின் நம்பகத்தன்மையை கடுமையாக குறை மதிப்பிற்கு உட்படுத்தியது.
மற்றொரு வெளிநாட்டு மோதலில் சிக்கிக் கொள்வதில் நாடுகள் எச்சரிக்கையாக இருந்தன. குறிப்பாக இனங்களுக்கிடையிலான சிக்கலான முரண்களால் இந்த போரினை பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று அரசு செய்த பிரசாரமும் இவற்றுக்கான முக்கியமான காரணிகளில் அடங்கும். இந்த தயக்கம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் உலகளாவிய நிதி நெருக்கடியால் சர்வதேச நாடுகளின் கவனம் உள்நாட்டு பொருளாதாரம் நோக்கி குவிந்தமையால் இன்னும் அதிகரித்தது. அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம், நோர்வே உள்ளிட்ட பிரதான மேற்குலக அரங்காடிகள் இலங்கை விடயத்தில் மிகவும் ஏமாற்றமடைந்திருந்தனர். குறிப்பான இரண்டாயிரத்தி இரண்டில் தொடங்கப்பட்ட அமைதி பேச்சுகள் தொடர்பில் மிகுந்த சக்தியை இந்நாடுகள் செலவிட்டன. ஆனால் பேச்சுவார்த்தைகளில் இருந்து விடுதலை புலிகளின் விலகலும் அவர்களின் இராணுவவாத கண்ணோட்டமும் போரும் அதன் அவலமான முடிவும் தடுக்க முடியாதவை என்பதை அவர்களுக்கு உணர்த்தியிருக்க வேண்டும். அனைத்து மேற்குலக நாடுகளும் இராணுவ ரீதியாக இறுதிப் போரின் போது இலங்கை அரசாங்கத்திற்கு உதவின. இது இலங்கை மீது காக்கும் கடப்பாடு என்ற கோட்பாடு திணிக்கப்படாது என்ற உறுதிப்பாட்டினை இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கியது. அமெரிக்காவில் ஒபாமா நிர்வாகம் இலங்கை நெருக்கடி குறித்து மிக குறைந்தளவான அக்கறையே செலுத்தியது. போரிடும் இரு தரப்புகளும் நிதானமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் அவ்வப்போது அறிக்கைகளை வெளியிட்டதுடன் பெருமளவிலான பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் கனரக பீரங்கிகளை பயன்படுத்துவதை நிறுத்துமாறு இலங்கை அரசை கேட்டுக்கொண்டது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஹிலரி கிளின்டன் ஜனாதிபதி ராஜபக்ஷவுடன் தனிப்பட்ட முறையில் கலந்துரையாடியதாகவும் இலங்கை பயங்கரவாதத்தை தோற்கடிக்கும் விளிம்பில் இருப்பதாகவும் நாட்டில் அமைதியை மீட்டெடுக்க முடியும் என்றும் தெரிவித்ததாக வெளியான செய்திகள் அமெரிக்க நிலைப்பாட்டை அடிக்கோடிட்டன. இலங்கையின் நடவடிக்கைகளுக்கான அமெரிக்க நிர்வாகத்தின் மறைமுகமான ஆதரவு ஒபாமாவின் வெளியுறவு கொள்கை தளத்தில் இருந்த மனித உரிமைகள் மீதான அதன் கவனத்துடன் முரண்பட்டது. அமெரிக்கா இதில் ஈடுபட தயங்குவது புவிசார் மூலோபாய கூட்டணிகள், பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான தற்போதைய கொள்கை ஆகியவற்றில் புதுப்பிக்கப்பட்ட கவனம் செலுத்துவதை குறித்தது. இது அயல் உறவுகளுக்கான அமெரிக்க செனட் குழுவின் அறிக்கையில் எடுத்துக்காட்டப்பட்டது. பயங்கரவாத அச்சுறுத்தலை மையமாக கொண்ட இந்த நாடுகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒருமித்த புள்ளியை சமிக்ஞை செய்வதன் மூலம் அமெரிக்கா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் பயங்கரவாத நடவடிக்கைகளை தடுப்பதில் ஆர்வமாக உள்ளன என்று இவ்வறிக்கை குறிப்பிட்டது. புவிசார் அரசியல் ரீதியாக வெளித்தலையீடுகளை தடுப்பதற்காக முக்கிய சர்வதேச செயற்பாட்டாளர்களுடனான தனது உறவுகளை பயன்படுத்திக் கொள்ள இலங்கையால் முடிந்தது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்களான சீனாவும் ரஷ்யாவும் இலங்கைக்கு அரசியல் ஆதரவை வழங்கியதுடன் ஐநாவில் கட்டளையிடப்பட்ட எந்தவொரு சாத்தியமான நடவடிக்கையிலிருந்தும் இலங்கையை பாதுகாத்தன.
இலங்கையின் சக்தி வாய்ந்த அண்டை நாடான இந்தியாவும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மக்களிடமிருந்து உள்நாட்டு அழுத்தம் இருந்த போதிலும் தலையீட்டுக்கு அழுத்தம் கொடுப்பதை தவிர்த்தது. பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான இந்திய அரசாங்கம் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்திய அமைதி காக்கும் படையின் அனுபவங்களின் வழி அது தோல்வியிலும் குறிப்பிடத்தக்க உயிர் சேதத்திலும் முடிந்தது. இலங்கையில் தலையிடுவதில் எச்சரிக்கையாக இருந்தது. கூடுதலாக இந்தியா பிராந்திய ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு முன்னுரிமை அளித்தது. வலுவான இருதரப்பு உறவுகளை பேண முயன்ற இலங்கை அரசாங்கத்தை அந்நியப்படுத்த தயங்கியது. யார் பொறுப்பு? இலங்கையின் போரில் நடந்த பாரிய அட்டூழியங்களுக்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி பல நிலைகளில் உள்ளது. உள்ளூர் மட்டத்தில் இறுதிக்கட்ட போரின் போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு இலங்கை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். பொதுமக்கள் வாழ்ந்த பகுதிகளில் கண்மூடித்தனமாக ஷெல் தாக்குதல் நடத்திய அரசாங்கத்தின் இராணுவ மூலோபாயம், போர் நிறுத்தத்திற்கான சர்வதேச அழைப்புகளுக்கு செவி சாய்க்க மறுத்தமை, பொதுமக்களின் உயிரிழப்புகள் பற்றிய அக்கறையின்மை ஆகியவை மனித உரிமை அமைப்புகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கைகளில் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. மறுபுறம் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தியமை, குழந்தைகளை வலுக்கட்டாயமாக படைகளில் சேர்த்தமை, இராணுவ நிலையின் நம்பிக்கையற்ற நிலையிலும் தொடர்ந்து போராடியமை போன்றவற்றுக்கு புலிகள் பொறுப்பேற்க வேண்டும். உலக அளவில் சர்வதேச சமூகம், குறிப்பாக ஐநா, இலங்கையில் பொதுமக்களை பாதுகாப்பதில் தீர்க்கமாக செயற்பட தவறிவிட்டது என்பதை ஐநாவே ஏற்றுக்கொண்டுள்ளது. ஐநா விசாரணைகளை ஆரம்பித்து உண்மையை ஏற்று அறிக்கைகளை வெளியிட்டாலும் அது மிகவும் தேவைப்படும் நேரத்தில் தலையிடும் அரசியல் விருப்பமோ திறனோ அதற்கு இல்லை என்பது இலங்கை விடயத்திலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் காக்கும் கடப்பாட்டை பயன்படுத்துவதில் சர்வதேச சமூகம் தவறியது பாரிய அட்டூழியங்களை தடுப்பதற்கான உலகளாவிய அர்ப்பணிப்பில் குறிப்பிடத்தக்க குறைபாட்டை பிரதிபலிக்கிறது. புவிசார் அரசியல் பரிசீலனைகள் மற்றும் மோதலின் சிக்கல்கள் தலையீட்டுக்கு சவால்களை அளித்தாலும் வலுவான பதில் இல்லாதது காக்கும் கடப்பாடு போன்ற சர்வதேச விதிமுறைகளின் நம்பகத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தியது. பின்னோக்கி பார்த்தால் இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது, குறிப்பாக அதன் இறுதி கட்டங்களில் பொதுமக்களை பாதுகாக்க தவறியது மனிதாபிமான அக்கறைகளை விட அரச இறையாண்மை மற்றும் புவிசார் அரசியல் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் போது பாரிய அட்டூழியங்களை தடுப்பதில் சர்வதேச நிர்வாகத்தின் வரம்புகளை அப்பட்டமாக நினைவூட்டுகிறது. ருவாண்டா மற்றும் டார்ஃபூரில் ஏற்பட்ட தோல்விகளைப் போலவே மனித துன்பங்களுக்கு பெரும் சாட்சியங்களை எதிர்கொண்டு சர்வதேச சமூகம் எவ்வாறு செயற்பட தவறுகிறது என்பதற்கு இலங்கையும் வலிமிகுந்த உதாரணமாக நிற்கிறது.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையின் உள்நாட்டுப் போரின் முடிவு நாட்டின் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணத்தை குறித்தது. ஆனால் உள்ளூர், உலகளாவிய மற்றும் புவிசார் அரசியல் காரணிகள் சர்வதேச மனிதாபிமான விதிமுறைகளில் பயன்பாட்டை குறை மதிப்பிற்கு உட்படுத்தக்கூடிய உலகில் பாதுகாப்பதற்கான பொறுப்பின் வரம்புகளையும் இது அம்பலப்படுத்தியது. இலங்கையின் உதாரணமானது காக்கும் கடப்பாடு என்பது உலகளவில் பயன்படுத்தப்படும் கொள்கையிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது என்பதையும், புவிசார் அரசியல் யதார்த்தங்கள் குடிமக்களை பாதுகாப்பதற்கான தார்மீக தேவையை பெரும்பாலும் மறைக்கின்றன என்பதையும் நிரூபிக்கிறது. நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்கான அழைப்புகள் உட்பட உள்நாட்டு போருக்கு பின்னரான விளைவுகளை இலங்கை தொடர்ந்து கையாளும் நிலையில் சர்வதேச சமூகம் அதன் தோல்விகளை பற்றி சிந்தித்து எதிர்காலத்தில் இதுபோன்ற அட்டூழியங்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. ஆனால் அவ்வாறு நிகழாது என்பதை இலங்கை போரின் பின்னரான கடந்த பதினைந்து ஆண்டுகால சர்வதேச அரசியல் வரலாறு பல தடவைகள் நிரூபித்துள்ளது. இலங்கையின் இறுதிப்போர் குறித்த சர்வதேச சமூகத்தின் பிரதிபலிப்பு இலங்கை அரசாங்கம் மக்களை பாதுகாப்பதற்கான தனது பொறுப்பை நிறைவேற்றுவதை உறுதிப்படுத்துவதில் தோல்வி கண்டது. அந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது காக்கும் கடப்பாடு என்பது ஒப்பீட்டளவில் புதிய கருத்தாக இருந்தது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே அக்கருத்தாக்கம் மாநாட்டு ஆவணத்தில் வெளிப்படுத்தப்பட்டது. இலங்கை போர் முடிவடையும் வரை ஐநா பொதுச்சபையில் விவாதிக்கப்படவில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கையில் ஐக்கிய நாடுகள் சபையின் நடவடிக்கைகள் தொடர்பான செயலாளர் நாயகத்தின் உள்ளக மீளாய்வு குழுவின் அறிக்கையின்படி மோதலின் முடிவில் பாதுகாப்பு சபையில் காக்கும் கடப்பாடு பற்றி சில குறிப்புகள் இருந்தபோது உறுப்பினர் நாடுகள் மற்றும் செயலகத்தின் குழப்பம் காரணமாக குறித்த கருத்தின் பொருள் பற்றிய தெளிவிருக்கவில்லை. அதேவேளை இக்கருத்தாக்கம் இலங்கை நெருக்கடிக்கான பொருத்தமான தீர்வா என்பது குறித்த ஒருமித்த கருத்து இருக்கவில்லை. ஏனெனில் காக்கும் கடப்பாடு என்பது மிகவும் சர்ச்சைக்குரியதாகவும் எதிர்விளைவாகவும் கருதப்பட்டது. ஆயினும் கூட பல முக்கிய அரசுகள் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஆதரித்தன. பொதுவாக காக்கும் கடப்பாட்டுக்கு ஆதரவாக இருக்கும் மற்றவை எச்சரிக்கையுடன் பதிலளித்தன அல்லது இலங்கை அரசாங்கத்தாலும் அவர்களின் ஆதரவாளர்களாலும் ஓரங்கட்டப்பட்டன. ஐநா நடவடிக்கைகளில் காக்கும் கடப்பாடு ஆதரவாளர்களின் இருதரப்பு தன்மையுடன் இணைந்த இந்த ஆதரவு ஐநா அல்லது அதன் உறுப்பு நாடுகளின் பயனுள்ள தலையீடு இல்லாமல் மோதலை முடிவுக்கு கொண்டுவர இலங்கை அரசாங்கத்துக்கு உதவியது. இவ்விடத்தில் இலங்கை இறுதிப் போருக்கான கதையாடலை எவ்வாறு வெற்றிகரமாக கட்டமைத்தது, அதை எதிர்த்த கதையாடலில் தமிழர்கள் எவ்வாறு தோல்வியடைந்தார்கள், குறிப்பாக புலம்பெயர் வாழ் தமிழர்கள் எவ்வாறு அரசியல் ரீதியாக தோல்வி கண்டனர் என்பதையும் நோக்க வேண்டியுள்ளது.
இறுதிப்போரும் எதிர்கதையாடல்களும். இலங்கையின் இறுதிப்போரின் தொடக்கம் மாவிலாறில் தொடங்கியது. புலிகள் மக்களுக்கான குடிநீரை தடை செய்கிறார்கள், இது மனிதாபிமான பிரச்சினை என்ற பிரச்சாரத்தை இலங்கை அரசாங்கம் தொடங்கியது. மாவிலாறு மீதான தனது இராணுவ தாக்குதலுக்கும் போரின் மீள் தொடக்கத்திற்கும் மாவிலாறில் மதகை விடுதலை புலிகள் மூடியதை நல்லதொரு சாட்டாக இலங்கை அரசாங்கம் பயன்படுத்தியது. இது போரை மீண்டும் தொடங்குவதற்கு அரசாங்கத்துக்கு நியாயப்பாட்டை வழங்கியது. இதன் மூலம் அரசாங்கம் மூன்று விடயங்களை செய்தது. சிங்கள மக்களின் முழுமையான ஆதரவை பெற்றது. இதை போராக அன்றி மனிதாபிமான நடவடிக்கை ஆக சித்தரிப்பதன் மூலம் புதிய கதையாடலை உருவாக்கியது. மாவிலாறு ஏற்படுத்திய மனிதாபிமான நெருக்கடியின் விளைவால் சர்வதேச சமூகம் தனது கவலைகளை வெளிப்படுத்த இயலாதபடி கட்டுண்ணச் செய்தது. இந்த பின்புலத்திலேயே இலங்கையின் இறுதிப் போர் குறித்த இராணுவ பிரச்சாரத்தை இலங்கை அரசாங்கம் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்றும் மனிதாபிமான நடவடிக்கை என வடிவமைத்தது. உலகளாவிய பயங்கரவாதத்துக்கு எதிரான போரின் ஒரு பகுதியாக போரை வெற்றிகரமாக கட்டமைக்கும் அரசாங்கத்தின் திறன் இலங்கையில் காக்கும் கடப்பாடு பயன்படுத்தப்படாததற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். அமெரிக்காவில் நைன் லெவன் தாக்குதலுக்கு பிறகு சர்வதேச சமூகம் பயங்கரவாதத்துக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டது. தற்கொலை குண்டு தாக்குதல்கள், படுகொலைகள், சிறுவர் போராளிகள் உட்பட தந்திரோபாயங்களுக்கு பெயர் பெற்ற விடுதலை புலிகள் அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா, இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட பல நாடுகளால் பயங்கரவாத அமைப்பாக பரவலாக அறிவிக்கப்பட்டனர். பயங்கரவாத எதிர்ப்பு கதைகளுடன் உலகளாவிய ஒருங்கிணைப்பை இலங்கையால் மேற்கொள்ள முடிந்தது. இலங்கை அரசாங்கம் தன்னை பயங்கரவாதத்தின் பலியாக காட்டிக்கொண்டதுடன் விடுதலை புலிகளுக்கு எதிரான தனது இராணுவ நடவடிக்கை ஒரு சட்டபூர்வமான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை என்று வாதிட்டது. உலகளாவிய பயங்கரவாத எதிர்ப்பு கதைகளுடன் தன்னை இணைத்துக் கொள்வதன் மூலம் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடும் சர்வதேச அரங்காடிகளிடமிருந்து இலங்கை அரசாங்கம் அரசியல் மற்றும் தார்மீக ஆதரவை பெற்றது. இந்த விவரிப்பு மனித உரிமை மீறல்களில் இருந்து பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் கவனம் செலுத்தியது. இது காக்கும் கடப்பாடு அடிப்படையிலான தலையீட்டுக்கான சர்வதேச அழுத்தத்தை குறைக்கிறது. அரசின் இறையாண்மை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு ஆகிய இரண்டையும் இலங்கை அரசாங்கம் வெற்றிகரமாக இணைத்தது. காக்கும் கடப்பாட்டின் கருத்தாக்கமானது ஓர் அரசு தனது மக்களை அட்டூழியங்களில் இருந்து பாதுகாக்க விரும்பாத அல்லது இயலாமல் இருக்கும் சந்தர்ப்பங்களில் வெளிப்புற தலையீட்டை ஊக்குவிப்பதன் மூலம் அரசின் இறையாண்மைக்கு இயல்பாகவே சவாலிடுகிறது.
எவ்வாறாயினும் இலங்கை தனது இராணுவ பிரச்சாரத்தை ஒரு பயங்கரவாத கிளர்ச்சியிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான இறையாண்மை உரிமையாக வடிவமைத்தது. அமெரிக்கா மற்றும் இந்தியா போன்ற பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளும் அரசாங்கங்கள் பொதுமக்கள் உயிரிழப்புகளை உள்ளடக்கிய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது காக்கும் கடப்பாட்டின் கீழ் தலையீட்டுக்கு வாதிடுவது குறைவு. எனவே இலங்கை விடயத்தில் காக்கும் கடப்பாட்டை கோருவது பயங்கரவாதம் என்று பெயரிடப்பட்ட வழக்குகளில் சர்வதேச தலையீட்டுக்கு ஒரு சிக்கலான முன்னுதாரணத்தை அமைத்திருக்கும். குறிப்பாக இந்தியா இக்காலகட்டத்தில் மாவோவிய அமைப்புகளுக்கு எதிரான தனது நடவடிக்கைகளை பயங்கரவாத ஒழிப்பு என்ற பெயரில் மேற்கொண்டிருந்தது. இதுவே பின்னர் பச்சை வேட்டையாக இரண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பரில் உருவெடுத்து பல ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்தியது. எனவே இலங்கையில் காக்கும் கடப்பாட்டை அனுமதிப்பதை இந்தியா ஒருபோதும் விரும்பாது என்பது மட்டுமல்ல, அதை அனுமதிக்கவும் மாட்டாது. இலங்கை அரசாங்கம் போரின் இறுதிக்கட்டத்தில் மேற்கொண்ட இராணுவ தாக்குதலை மனிதாபிமான நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டது. தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து தமிழ் மக்களை விடுவிக்கும் முயற்சியாக தமிழர்கள் ஆதிக்கம் செலுத்தும் வடக்கு பிராந்தியத்தில் இராணுவ நடவடிக்கைகளை நியாயப்படுத்த இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. விடுதலை புலிகளை அப்பாவி தமிழ் மக்களை ஒடுக்குபவர்களாக சித்தரிப்பதில் அரசாங்கம் வெற்றி கண்டது. விடுதலை புலிகள் ஒரு பயங்கரவாத அமைப்பு மட்டுமல்ல, பொதுமக்களை மனித கேடயங்களாக பாவித்து சிறுவர் படையினரை ஆட்சேர்ப்பு செய்து தமிழ் பொதுமக்களின் உரிமைகளை நசுக்கும் ஓர் அடக்குமுறை படை என்றும் அரசாங்கம் வாதிட்டது. இராணுவ தாக்குதலை புலிகளின் பிடியிலிருந்து தமிழ் மக்களை விடுவிப்பதை இலக்காக கொண்ட ஒரு நடவடிக்கையாக நிலை நிறுத்துவதன் மூலம் அரசாங்கம் தனது நடவடிக்கைகளை தனது சொந்த மக்களுக்கு எதிரான பிரச்சாரமாக இல்லாமல் மனிதாபிமான இயல்புடையதாக காட்ட முனைந்தது. அதில் வெற்றியும் கண்டது. இந்த விவரிப்பு இலங்கை இராணுவத்தை தமிழ் பொதுமக்களின் பாதுகாவலர்களாக சித்தரித்தது. இது காக்கும் கடப்பாட்டின் கீழ் அயலார் தலையீட்டுக்கான நியாயத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தியது. இராணுவம் பொதுமக்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்ததாகவும் புலிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தியதால் ஏற்படும் உயிரிழப்புகள் தற்செயலானவையாகவோ தவிர்க்க முடியாமலோ நிகழ்ந்த சேதங்கள் என்றும் அரசாங்கம் கூறியது. மனித உரிமை அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் சபை போன்றவற்றின் அறிக்கைகள் உட்பட இலங்கை அரசாங்கத்தின் விளக்கத்துக்கு மாறான பரவலான ஆதாரங்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தொடர்ந்தும் பொதுமக்களை குறிவைப்பதை மறுத்தே வந்ததுடன் அதன் நடவடிக்கைகள் சர்வதேச மனிதாபிமான சட்டத்துக்கு உட்பட்டதாகவே இருந்தது என்று வாதிட்டது.
மனிதாபிமான நடவடிக்கை என்ற கதையாடலின் மற்றொரு அம்சம் பொதுமக்கள் தஞ்சம் புகுவதற்கு பாதுகாப்பு வலயங்களை உருவாக்குவதாகும். அரசாங்கம் இந்த வலயங்களை மோதலில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் முயற்சியாகவே அமைத்தது. இந்த வலயங்கள் இராணுவ ஷெல் தாக்குதலால் குறிவைக்கப்பட்டதாக பின்னர் செய்திகள் வந்தன. எவ்வாறாயினும் இதை அரசாங்கம் மறுத்தது. இவ்வலயங்களுக்குள் இருந்து புலிகள் மக்களோடு மக்களாக இருந்து தாக்குதல் தொடுக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியது. செயற்கைக்கோள் படங்களின் உதவியுடன் இதை அரசாங்கம் உறுதி செய்தது. இது புலிகளின் இராணுவ தந்திரோபாயங்களினால் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு புலிகளே பொறுப்பு என்ற அரசாங்கத்தின் கதையாடலை வலுப்படுத்தியது. அரசாங்கத்தின் கதையாடல்கள் இவ்வாறானதாக இருக்க, இதன் மறுபுறம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மேற்கத்தேய தலைநகரங்களில் போரை நிறுத்தக் கோரியும் சர்வதேச சமூகத்தை தலையிடக் கோரியும் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தனர். ஆனால் எதுவும் வெற்றியளிக்கவில்லை. ஏன் இவை தோல்வியடைந்தன என்ற வினாவை இன்று வரை புலம்பெயர்ந்த தமிழ்ச் சமூகம் தமக்குள் கேட்டுக்கொண்டதாக தெரியவில்லை. இங்கு மூன்று அடிப்படையான விடயங்களை நோக்க வேண்டும். முதலாவது, புலம்பெயர் தமிழர்களின் ஒருங்கிணைந்த போராட்டமாக போரை நிறுத்தும் கோரிக்கை இடம்பெறவில்லை. புலம்பெயர் மக்களிடையே இருந்த பிளவுகள் இதற்கான முக்கிய காரணம். இரண்டாவது, விடுதலை புலிகளின் சர்வதேச பிரதிநிதிகளும் ஆதரவாளர்களும் இந்த போராட்டங்களில் முக்கிய பங்காற்றினர். அவர்களை பொறுத்தவரையில் புலிகளும் தமிழ் மக்களும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க ஒண்ணா அம்சங்கள். இதனால் புலிகளின் கொடிகள், சின்னங்கள், படங்கள் என்பன போராட்டத்தின் பகுதியாக இருந்தன. இதனால் புலி எதிர்ப்பாளர்கள், மாற்றுக் கருத்தினர் ஆகியோர் இப்போராட்டங்களில் ஈடுபடுவதை தவிர்த்தனர். இது புலிகளை அழிவிலிருந்து காக்கவே இவர்கள் போராடுகிறார்கள் என்ற தோற்றப்பாட்டை கொடுத்தது. மூன்றாவது, இப்போராட்டங்களில் விடுதலை புலிகளின் படங்களும் கொடிகளும் இடம்பெற்றிருப்பதானது பிற சமூகங்களின் ஆதரவை திரட்டுவதற்கு தடையானது. குறிப்பாக பிற குடியேறிய சமூகங்கள், குறித்த நாடுகளின் மக்கள் ஆகியோர் இப்போராட்டங்களிலிருந்து ஒதுங்கியிருந்தனர். விடுதலை புலிகள் சர்வதேச ரீதியாக தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருந்தமை இதற்கான முக்கிய காரணம். இவ்வகைப்பட்ட நுண்ணரசியல் நெருக்கடிகளை இப்போராட்டங்களை ஒழுங்குபடுத்தியோர் கவனத்தில் கொள்ளவில்லை. பல நாடுகளில் பொது அமைப்புகள் தமிழர்களின் நலன் நோக்கி போரை நிறுத்தக் கோரி ஏற்பாடு செய்த போராட்டங்களில் கூட விடுதலை புலிகளின் கொடிகளோடு விடாப்பிடியாக கலந்து கொண்டு அப்போராட்டங்களை கையகப்படுத்த முனைந்ததோடு பொது அமைப்புகளின் ஆதரவையும் இழந்தன.
மேற்குலக அரசாங்கங்களுக்கு புலம்பெயர் தமிழர்களின் போராட்டங்களில் விடுதலை புலிகளின் சின்னங்கள், கொடிகள், படங்கள் இடம்பெற்றமை வாய்ப்பாக போனது. இப்போராட்டங்களை மக்கள் போராட்டங்களாகவன்றி ஓர் அமைப்பை பாதுகாப்பதற்கான போராட்டங்களாக அவை இனங்கண்டன. அதேவேளை இப்போராட்டங்களின் வன்முறையான நடத்தை, உதாரணமாக நோர்வேஜிய தலைநகர் ஒஸ்லோவில் இலங்கை தூதராலயம் தாக்கப்பட்டமை, அவ்வவ் நாடுகளில் உள்நாட்டு தீவிரவாதம் குறித்த கவலைகளை தூண்டியது. இந்நிகழ்வுகள் ஒரு பயங்கரவாத அமைப்பை பாதுகாப்பதற்கான போராட்டங்கள் என்ற எண்ணப்பாட்டை அரசுகளுக்கு ஏற்படுத்தியது. இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படையானது யாதெனில், சர்வதேச அரசியலின் இயங்கியல் குறித்த புலம்பெயர் தமிழர்களின் புரிதலின்மையாகும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதலான சமாதான முயற்சிகள் நடைபெற்ற காலப்பகுதியில் தமிழர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஆதரவான நிலைப்பாடுகளை அனைத்து மேற்குலக நாடுகளும் எடுத்தன. இதை மிக தவறாக தமிழர்களும் விடுதலை புலிகளும் அவர் தம் ஆதரவாளர்களும் புரிந்து கொண்டார்கள். ஒருபுறம் விடுதலை புலி ஆதரவாளர்கள் புலிகளின் இராணுவ வலிமைக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றும், மறுபுறம் தமிழ் மக்கள் மேற்குலகம் எம்மோடு இருக்கிறது என்றும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் உண்மையில் பேச்சு மேசைக்கு புலிகளை அழைக்கவும் பேசவும் வசதிப்படுத்தவும் வாய்ப்பான ஒரு சூழலை உருவாக்க மட்டுமே மேற்குலகம் அவ்வாறு நடந்தது. இந்த யதார்த்த அரசியல் பற்றிய புரிதல் குறைபாடுகள் முக்கியமானவை. இந்த குறைபாடுகள் இன்று வரை தொடர்கின்றன. ஒருபுறம் இலங்கை அரசின் மனிதாபிமான நடவடிக்கை என்ற கதையாடல் உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் அங்கீகாரத்தை பெற்றது. இதற்கு ஏதுவாக விடுதலை புலிகளின் நடத்தையும் இருந்தது. மறுபுறம் தமிழ் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்ற பிரச்சாரத்தோடு விடுதலை புலிகளும் தமிழரும் ஒன்று என்ற விடாப்பிடியான நிலைப்பாடுகள் இலங்கை நிலவரம் தொடர்பாக கிடைத்திருக்க வேண்டிய சர்வதேச கவனத்தை நீர்த்து போகச் செய்தன. தொடரும் குறிப்புகள். இலங்கையில் காக்கும் கடப்பாடு பயன்படுத்தப்படாதது உள்ளூர், உலகளாவிய மற்றும் புவிசார் அரசியல் காரணிகளின் சிக்கலான கலவையின் விளைவாகும். இந்த மோதலை பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் மற்றும் மனிதாபிமான நடவடிக்கை என்று கட்டமைக்கும் இலங்கை அரசாங்கத்தின் திறன் வெளி தலையீட்டுக்கான அழைப்புகளை நடுநிலையாக்க உதவியது. புவிசார் அரசியல் இயக்கவியல், சர்வதேச சமூகத்தின் அரசியல் விருப்பமின்மை ஆகியவற்றுடன் இணைந்து காக்கும் கடப்பாடு என்பது செயல்படுத்தப்படாது என்பதை உறுதி செய்தது. இறுதியில் போர் இலங்கையை சர்வதேச கண்காணிப்பில் இருந்து பாதுகாக்கும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டது. அயல் தலையீடுகளுடன் அரசாங்கம் தனது இராணுவ நோக்கங்களை தொடர அனுமதித்தது. இதற்கு நியாயமான போர், ஜஸ்ட் வார் என்ற இன்னொரு பரிமாணமும் இருந்தது. இதை அடுத்த கட்டுரையில் பார்க்கலாம். நன்றி.